ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 17. பரமபுருஷ பகவான் அதித்தியின் புதல்வராக தோன்ற சம்மதித்தல் என்னும் தலைப்பில் பதம் 15. ஆத்மஜான் சுசம்ருத்தாம்ஸ்த்வம் பிரத்யாஹ்ருத யச ஸ்ரீயக நாக பிருஷ்டம் அதிஷ்டாய கிரீடதோ திரஷ்டுமிச்சசி. Word by word meaning. ஆத்மஜான் உனது சொந்த புத்திரர்கள், சுசம்ருத்தான் பூரண செல்வச் செழிப்புடன், துவம் நீ, பிரத்யாகிருத திரும்பவும் பெற்று, யச கீர்த்தியை, ஸ்ரீய செல்வங்களை, நாக பிருஷ்டம் ஸ்வர்கலோகத்தில், அதிஷ்டாய அமைந்துள்ள, கிரீடத வாழ்வை அவர்கள் அனுபவிப்பதை, திரஷ்டும் காண, இச்சசி நீ விரும்புகிறாய். டிரான்ஸ்லேஷன். உனது புத்திரர்கள் இழந்த கீர்த்தியையும் செல்வங்களையும் திரும்ப பெற்று அவர்களுடைய ஸ்வர்கலோகத்தில் வழக்கம் போல மீண்டும் வாழ வேண்டும் என்று நீ விரும்புகிறாய். பதம் 16. பிராயோ அதுனா தே அசுர யூதநாதா அபாரணியா இதி தேவி மே மதி யத்தே அனுகூலேஸ்வர விப்ரகுப்தா நா விக்ரமஸ்தத்ர சுகம் ததாதி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். பிராய கிட்டத்தட்ட, அதுனா தற்சமயம், தே அவர்கள் அனைவரும், அசுரயூதநாதா அசுரர்களின் தலைவர்கள், அபாரணியா வெல்ல முடியாதவர்களாக உள்ளனர், இத்தி இவ்வாறாக, தேவி அதித்தி தேவியே, மே எனது, மதி அபிப்பிராயம், யத் ஏனெனில், தே அசுரர்கள் அனைவரும், அனுகூல ஈஸ்வர விப்ர குப்தா யாரிடம் பரமபுருஷர் எப்போதும் ஆதரவு காட்டுகிறாரோ அந்த பிராமணர்களால் பாதுகாக்கப்பட்டுள்ளனர். ந இல்லை, விக்ரம சக்தியின் பிரயோகம், தத்ர அங்கு, சுகம் மகிழ்ச்சியை, ததாதி அளிக்க முடியும். டிரான்ஸ்லேஷன். தேவ மாதாவே, கிட்டத்தட்ட அசுர தலைவர்கள் அனைவருமே பரமபுருஷரின் ஆதரவை எப்போதும் பெற்றிருப்பவர்களான பிராமணர்களால் பாதுகாக்கப்பட்டிருப்பதால் அவர்களை இப்போது வெல்வது சாத்தியமல்ல என்பது எனது அபிப்பிராயம். இதனால் இந்த சமயத்தில் அவர்களுக்கு எதிராக சக்தியை பிரயோகிப்பது என்பது சிறிதும் மகிழ்ச்சியை விளைவிக்காது.
பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிராமணர்கள் மற்றும் வைஷ்ணவர்களின் ஆதரவை பெற்ற ஒருவரை யாராலும் வெல்ல முடியாது. ஒரு பிராமணரால் ஒருவர் பாதுகாக்கப்படும் போது பரமபுருஷ பகவான் கூட அதில் தலையிடுவதில்லை. கோ பிராமண ஹித்தாயச்ச என்று கூறப்படுகிறது. பசுக்களுக்கும் பிராமணர்களுக்கும் எல்லா நன்மைகளையும் அளிப்பதுதான் பகவான் கிருஷ்ணருடைய முதல் விருப்பம். எனவே பிராமணர்கள் யாரையாவது ஆதரிக்கும் போது அதில் பகவான் கிருஷ்ணர் தலையிடுவதில்லை. அத்தகைய மனிதரின் மகிழ்ச்சியில் மற்றவர்களும் தலையிட முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 17 பரமபுருஷ பகவான் அதிதியின் புதல்வராக தோன்ற சம்மதித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் 15, 16 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே போல்.